வணக்கம் மக்களே. ஒவ்வொரு திங்கட்கிழமையும் ஒவ்வொரு மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திலையும் மக்கள் குறைதீர்க்கும் முகாம் அப்படின்னு ஒன்று நடக்கும். அதாவது நேரடியாகவே மாவட்ட ஆட்சியர்களை சந்தித்து பொதுமக்கள் தங்களுடைய நிறைவேறாத நீண்ட நாட்கள் பெண்டிங்கில் நிலுவையில் உள்ள குறைகளை மனு மூலம் கொடுத்தா நிவர்த்தி செய்யப்படும் அப்படின்னு ஒரு நம்பிக்கைன்னு கூட சொல்லலாம். சில பேர் மூட நம்பிக்கைம்பாங்க. இது வந்து நேரடியாக மாவட்ட ஆட்சியர் வந்து சில நல்ல மாவட்ட ஆட்சியராக இருந்தால் இது வந்து நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. இப்போ இது என்ன சிறப்பு அப்படின்னா, இன்றைக்கி தமிழ்நாட்டில் ஒரு மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் ஒரு வயதான பெரியவர், ஒரு 60 வயசு இருக்கும்னு நினைக்கிறேன். அவர் வந்து கடந்த 8 ஆண்டுகளாக பட்டா டிரான்ஸ்ஃபருக்கு போராடிட்டு இருந்திருக்காரு. ஆனால் அவருக்கு வந்து பட்டா டிரான்ஸ்ஃபர் ஆகலை அப்படிங்கிற மாதிரி ஒரு காணொலி ஒன்று இன்னைக்கு ஃபுல்லாக தமிழ்நாடு முழுவதும் பாலிமர் டிவியில் வந்த ஒரு இதுதான் காணொலியில் கிளிப்பிங்ஸ், அதை பார்த்து அந்த காணொலியை போடுறேன். அவர் வந்து பயங்கரமாக கோவப்பட்டு என்ன பேசுகிறார் அப்படின்னா, 8 ஆண்டுகளை என்ன அலைய விடுறீங்க, இங்கே உள்ள அரசு அதிகாரிகள்லாம் பணத்தை பிடுங்கக்கூடியவங்க அப்படின்னு கண்ணாபின்னான்னு திட்டுறாரு. அது பீப் சவுண்ட் வருது. இவங்கெல்லாம் லஞ்சம் எல்லாத்துக்கும் லஞ்சம் வாங்குறாங்க, என்னை ஏன் அப்படி 8 வருஷமா அலைய விடுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் இன்னொன்று சொல்கிறாரு, வெள்ளைக்காரன் ஆட்சியே தேவையில்லை அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. இப்போ அதனால தான் நான் வந்து இந்த வீடியோ போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணி போட்டேன். நிறைய பேர் பேசுவாங்க, இவர் மட்டும் கிடையாது, இந்த வயசான பெருசுக, ஒரு குறிப்பிட்ட மதத்தை சார்ந்தவங்க, அவங்களாம் சொல்லுவாங்க வெள்ளைக்காரன் ஆட்சியே தேவையில்லைங்க அப்படிம்பாங்க. இவர்களுக்கெல்லாம் வந்து வரலாறு படிக்கலை, வரலாறு உண்மையாக வாசிக்கலை அப்படின்னு தான் நான் வந்து சொல்லுவேன். ஏன் அப்படின்னா இவங்கெல்லாம் வந்து என்ன பண்ணிருப்பாங்கன்னா, ஸ்கூலில் 10ஆம் கிளாஸ் வரைக்கும் வரலாறு படிச்சிருப்பாங்க. அதுக்கப்புறம் வரலாறு அந்த அளவுக்கு படிச்சிருக்க மாட்டாங்க. வரலாறுங்கிறது நாம படிக்கக்கூடிய வரலாறு கிடையாது. உண்மையான வரலாறுங்கிறது நிறையா புத்தகங்கள் வாசித்தா தெரியும். அதாவது வரலாறுனா எப்படின்னா, முதல் சிந்து சமவெளி நாகரிகம், ஆரிய நாகரிகம், அடுத்து வந்து அலெக்சாண்டர் படையெடுப்பு, புத்த மதம், சமண மதம், இப்படி படித்து வரலாறு படித்தா அது வரலாறு கிடையாது. உண்மையாகவே வந்து வரலாறு எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறதுக்கு நிறையா புத்தகங்கள் வாசித்தா தெரியும். அந்த மாதிரி உலகத்தில் ஒரு கொடூரமான ஆட்சியாளர்கள் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அது வந்து பிரிட்டிஷ் பீப்புள் தான், வெள்ளைக்காரங்க. ஏன் அப்படின்னா தன் சுயநலத்துக்கு என்ன வேணுமானாலும் செய்யக்கூடியவன், அந்த மாதிரி ஆட்கள் தான். சரி, ஏன் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம் அப்படின்னா, இன்றைக்கி உலகத்தில் உள்ள பிரச்சனைக்கெல்லாம் வந்து ரெண்டே நாடு தான் காரணம். ஒன்று அமெரிக்காவும், இன்னொன்று வந்து பிரிட்டிஷ் தான். சரி, இப்போ இந்தியாவில் வந்து இந்த வெள்ளைக்காரன் வந்து கிட்டத்தட்ட ஒரு 200-300 ஆண்டுகள் வந்து ஆட்சி செஞ்சுருக்காங்க. இன்னைக்கு வரைக்கும் நாம் சந்திக்கக்கூடிய பிரச்சனைகள், இந்தியா பாகிஸ்தான் பிரச்சனை, காஷ்மீர் பிரச்சனை, எல்லா சைனா பிரச்சனை, எல்லா பிரச்சனைக்கும் இந்த ரிஷி மூலம் ஆதி மூலம் அது எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த வெள்ளைக்காரன் நம்மளை ஆட்சி செஞ்சான் பார்த்தீங்களா, பிரிட்டிஷ் தான். இது தெரியாமல் தான் வந்து சில இந்த அறவேக்காடுகள் அதெல்லாம் வந்து வெள்ளைக்காரன் ஆட்சியே, வெள்ளைக்காரன் ட்ரெயின் விட்டான், வெள்ளைக்காரன் வந்து ஒரே சட்டத்தை கொண்டு வந்தான், வெள்ளைக்காரன் எங்களை படிக்க வச்சான் அப்படிம்பாங்க. அவங்களுக்கெல்லாம் வந்து வரலாற்றோட உண்மை தெரியல. அதான் சரி, பிரிட்டிஷ் பீப்புள்னால நமக்கு என்னெல்லாம் பாதிப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு 1800லேருந்து தான் பிரிட்டிஷோட ரூல் ஆரம்பிக்குதுன்னு வச்சுக்கோங்க. அதுக்கு முன்னாடி வரைக்கும் நம்மளை ஆட்சி செஞ்சவர்கள் முகலாயர்கள், சுல்தான்கள், அவர்கள் ஆட்சி செஞ்சாங்க. அதுக்கு முன்னாடி வந்து குப்தர்கள், அந்த மாதிரி இந்தியா முழுவதும், தமிழ்நாடு வேறன்னு வச்சுக்கோங்க, தமிழ்நாட்டில் சோழர்கள், பாண்டியர்கள் அந்த மாதிரி ரூல் பண்ணியிருந்தாங்கன்னு வச்சுக்கோங்க. அப்போ இவங்க ஆட்சி செய்யலை இந்த முஸ்லீம் இஸ்லாம் இங்கே இவங்களுடைய முகலாய பேரரசு ஆட்சி செய்கிற வரைக்குமே இந்தியாவில் வந்து பெரிய லெவலில் பஞ்சம் வறட்சி வந்ததே கிடையாது. பெரிய லெவலில் நான் சொல்கிறது. ஏன்னா 1780ல் தாது பஞ்சம், அதுக்கப்புறம் நிறையா இந்தியாவில் பஞ்சங்கள் வந்து லட்சக்கணக்கான மக்கள் இறந்துருக்காங்க. ஆனால் அதுக்கு முன்னாடி இந்தியாவில், அதுவும் ஆரம்பகால குப்தர்கள் பேரரசு கனிஷ்கருடைய ரூலெல்லாம் அது வரைக்கும் இந்தியாவிலலாம் வந்து பஞ்சம் வந்ததே கிடையாது. ஒரு வளர்ந்த பூமி. அதனால தான் வெள்ளைக்காரன் அங்கேருந்து இங்கே வந்தான், இந்தியா வந்து பொண்ணும் பொருளும் நிறையா இருக்குது அப்படின்னு. ஆனால் முகலாயர் பேரில் அங்கங்கே பஞ்சம் வந்திருக்கும் இல்லையா, அந்த அளவுக்கு அதிகமாக இருந்தது கிடையாது. அப்போ இந்தியாவில் வந்து ஒரு மிகப்பெரிய பஞ்சம் வந்ததுக்கு காரணம் வந்து பார்த்திங்கன்னா இந்த வெள்ளைக்காரன் பிரிட்டிஷோட ரூல் தான். ஏன் அப்படின்னா அவன் இங்கே உள்ள வளங்கள் எல்லாத்தையும் சுரண்டி சுரண்டி எடுத்துகிட்டு போனதால தான். அந்த மாதிரி தாது பஞ்சத்துலேருந்து பல பஞ்சங்கள் வந்து நிறைய அவனே பல கமிஷன்லாம் போட்டிருக்கான். கமிஷன்லாம் போட்டு அந்த தாது பஞ்சத்தை வந்து சரி பண்ணுறதுக்கு அப்படின்னு போட்டிருக்கான். அந்த மாதிரி ஏன் அப்படின்னா நம்ம பிரிட்டிஷ் பீப்புள் வந்து நிறைய பஞ்சங்கள் ஏற்பட்டுச்சு. ஆனால் அதுக்கு முன்னாடி அளவுக்கு அந்த அளவுக்கு பஞ்சம் இல்லை அப்படின்னா இந்த முகலாயர்கள், சுல்தான்கள் இவரெல்லாம் வந்து ஆப்கானிஸ்தான்லேருந்து இந்தியாவுக்கு வந்தாங்க. அவர்கள் இங்கேயே தான் இருந்தாங்க, பூர்வக்குடி மக்கள் மாதிரி தான் இருந்தாங்க. அவங்க இந்த நாட்டை ஆண்டு ஆட்சி செய்து இங்கே உள்ள வளங்களெல்லாம் வந்து அவங்க சொந்த ஊருக்கு எடுத்துகிட்டு போகல. அவங்க வந்து இந்தியர்களாக தான் கருதப்பட்டார்கள். எல்லா மதத்தையும் அரவணைச்சு தான் வாழ்ந்தாங்க ஒழிய யாரும் வந்து இங்கே உள்ள மக்களை சுரண்டியோ இதே பண்ணல. ஆனால் அவங்க வாழ்ந்தது கொஞ்சம் ஒரு இதாக வாழ்ந்திருப்பாங்க, எக்ஸார்பிடண்ட்டாக ஒரு ராஜா மாதிரிலாம் வாழ்ந்தாங்க ஒழிய பொதுவாக அவங்க வந்து மக்களுடைய மதத்தோட பிரச்சனைலாம் அதெல்லாம் கலந்துக்கல. இது ஒரு பாயிண்ட். இப்போ பிரிட்டிஷ்காரனுடைய கோர முகத்தை சொல்கிறேன் பாருங்களேன். இப்போ ஏற்கனவே சொன்ன மாதிரி காஷ்மீர் பிரச்சனைலேருந்து பாகிஸ்தான் பிரச்சனை வரைக்குமே வந்து இந்த பிரிட்டிஷோட ரூல் அப்படின்னா இந்தியாவோட பொருளாதாரத்தை சுரண்டி வெள்ளைக்காரன் வரல இந்தியாவோட எக்கனாமி தனிநபர் வருமானம் எப்படி இருந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது உலகத்திலேயே வந்து அதிகமான தனிநபர் வருமானத்தான் இருந்துச்சுன்னு சொல்லுவாங்க. அதே சமயத்தில் 1870 தாதாபாய் நவ்ரோஜி வந்து அன்பிரிட்டிஷ் ரூல் இன் இந்தியா பாவர்ட்டின்னு ஒரு புத்தகம் எழுதியிருப்பார். அதில் பெர் கேபிட்டா இன்கம் வந்து வெறும் 20 ரூபாயாக மாறிடும். ஸோ அந்தளவுக்கு நம்மளை சுரண்டி தின்று இங்கே உள்ள நாட்டு வளங்களை எடுத்துகிட்டு போய் அவன் நாட்டில் பதுக்கி வச்சுக்கிட்டான் வெள்ளைக்காரன். அதனால தான் இங்கே வந்து வறுமையின் பிடியிலிருந்து அவ்வளோ மக்கள் இறந்தார்கள். இது ஒரு பங்கு. அப்போ வெள்ளைக்காரன் வந்து நீங்கள் கேட்கலாம், வெள்ளைக்காரன் பெரிய பெரிய கட்டடத்தை கட்டினா, வெள்ளைக்காரன் வந்து ட்ரெயின் விட்டான், ரயில்வே ட்ராக் போட்டு இது பண்ண அப்படின்னு கேட்கலாம். அவன் ட்ரெயின் விட்டது எல்லாம் வந்து இந்திய மக்களுக்காக கிடையவே கிடையாது. இங்கே உள்ள வளங்களை சுரண்டி அவன் நாட்டுக்கு எடுத்துகிட்டு போகிறதுக்கு அதுக்காக தான் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா போர்ட்டு துறைமுகத்தை நோக்கி அவன் வருவான். ஸோ இது ஒரு பாயிண்ட்டு. அதே மாதிரி அவன் வந்து நம்மளை எப்படி நடத்தினான் அப்படின்னா சீப்பாக, ரொம்ப கேவலமாக, அடிமையாக நடத்தினான். அதெல்லாம் நீங்கள் வந்து வரலாற்றை படிச்சிருப்பீங்க. இப்போ வெள்ளைக்காரன் ஆட்சினால் நமக்கு என்னென்னலாம் பாதிப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிரிட்டிஷோட ரூல்னால நம்மளுடைய தாய்மொழி மறுக்கப்பட்டிருக்கு. இன்றைக்கி வந்து நம்ம வந்து 60% மக்கள் வந்து ஆங்கில கல்வியை தான் இது பண்ணுறாங்க. இதுக்கு வந்து வித்திட்டவன் யார் அப்படின்னா இந்த வெள்ளைக்காரன் தான். பிரிட்டிஷோட இங்கிலீஷை படித்தா தான் வந்து அவன் வந்து பிரில்லியன்ட்டு, ஆங்கிலம் தான் வந்து படித்தவர்கள் அப்படின்னு சொல்லி நம்ம பொதுமக்கள் புத்தியில் பொது புத்தியில் திணித்து நம்மளை அடிமைத்தனத்தை உருவாக்கணுமா வந்து இந்த வெள்ளைக்காரன் தான் வச்சுக்கோங்களேன், பிரிட்டிஷ் பீப்புள் தான். அதுக்கப்புறம் நம்முடைய தாய்மொழி கல்வியை மறக்கடிச்சது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மருத்துவம். அதுக்கு முன்னாடியே வரைக்கும் வந்து இந்த அலோபதி மெடிசன் கிடையவே கிடையாது. ஆனால் நம்முடைய உணவே மருந்து அப்படிங்கிற கான்செப்ட் உடைச்சு அலோபதி தான் சிறந்தது அப்படின்னு சொல்லி கொண்டு வந்து இன்னும் வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு கார்ப்பரேட் ஹாஸ்பிட்டல் ஆகி போனதுக்கெல்லாம் காரணம் இந்த வெள்ளைக்காரர்கள் வித்திட்ட அந்த விதை தான். இது ரெண்டாவது பாயிண்ட். அதுக்கடுத்து நம்முடைய மதம். ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு தாய் மதம் இருந்தாலும் சரி, தமிழர்களுடைய மதம் எதுன்னு கேட்டிங்கன்னா அது இந்து மதமோ இஸ்லாம் மதமோ கிறித்துவ மதமே கிடையாது. தமிழர்கள் சைவ வைணவ மதத்தை சேர்ந்தவர்கள். மதமே கிடையாது தமிழர்களுக்கு. அது வந்து நெறி அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க, சைவ நெறி. அந்த மதத்தை மழுங்கடித்து தமிழர்களையும் சரி இந்தியர்களையும் மதம் மாற்றத்தில் ஈடுபட்டு இங்கே வந்து அவனுடைய மதத்தை திணிச்சிட்டு போனால் தான் வந்து வெள்ளைக்காரன். வெள்ளைக்காரன் தோற்று போனது எதில் அப்படின்னா உணவு முறையில் தான். அவனுடைய அந்த பிரெட்டு அதுதான் வந்து அவன்கிட்ட வந்து தோற்று போச்சு சொல்லியே அதுலேயும் கூட அவன் வெற்றி தான் பெற்றான்னு வச்சுக்கோங்களேன். அந்த மாதிரி வெள்ளைக்காரனுடைய அந்த இது. அதே மாதிரி நம்மளை வந்து இந்த அடிமைப்படுத்தினது, அதே மாதிரி நமக்கு இந்தியர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா சாதி ரீதியாக பிரித்து, மத ரீதியாக பிரித்து, இன்ன வரைக்கும் அதுக்கு முன்னாடி வரைக்கும் பார்த்திங்கன்னா அதாவது 12ஆம் நூற்றாண்டு வரைக்கும் தமிழர்களுக்கிடையே ஜாதி கிடையாது. இன்ன வரைக்கும் நிறைய பேர் கேட்பாங்க, ராஜராஜ சோழன் என்ன ஜாதி அப்படிம்பாங்க. அப்போல்லாம் ராஜராஜன் சோழன், ராஜேந்திர சோழன், சோழ வம்சம் வரைக்குமே வந்து தமிழர்களிடையே ஜாதி கிடையாது. ஆனால் அதுக்கப்புறம் ஜாதியை புகுத்தது தெலுங்கர்கள், அதுக்கப்புறம் வந்து இந்த மாதிரி நாயக்கர்கள் ஆட்சி, அதுக்கப்புறம் அதை வந்து பிடியாக பிடிச்சிக்கிட்டு நம்மளை வந்து டிவைட் அண்ட் ரூல் அப்படிங்கிற மாதிரி பிரித்தாளும் கொள்கையில் நம்மளை வந்து இது பண்ணது இந்த பிரிட்டிஷ் பீப்புள் தான். நம்ம இந்து முஸ்லீம் இடையே பிரித்தது, அதாவது முஸ்லீம் ஒவ்வொரு இடத்துலையும் வந்து அவங்க சலுகைகளை கொடுத்து அவங்கள வந்து பிரிக்கிறது, இந்த மாதிரிலாம் பண்ணது தான் வந்து என்னது இந்த ஆங்கிலேயர்கள் தான். அதே தான் இன்றைக்கும் வந்து இன்றைக்குள்ள அரசியல்வாதிகள் செய்கிறாங்க, அது வேறு விஷயம் இருந்தாலும் சொல்கிறேன். இந்த மாதிரி அவனுடைய இதை வந்து நம்ம அடுக்கிட்டே போகலாம். அவன் வந்து நமக்கு நன்மை செஞ்சான் அப்படிங்கிறது எதுவுமே கிடையாது. உடனே அவங்க சொல்லுவாங்க, அவன் தான் மெகலே கல்வி முறையை கொண்டு வந்தான், அவன் தான் வந்து நம்மளை வந்து படிக்க வச்சான், அப்போ அதுக்கு முன்னாடி படித்தவங்களாம். இது வந்து நம்முடைய குறைபாடு. அதாவது அதுக்கு முன்னாடி பிரிட்டிஷ் பீப்புள் வர்றதுக்கு முன்னாடியே தமிழர்கள் வந்து கம்பர்லேருந்து ஏகப்பட்ட இளங்கோவடிகள்லேருந்து ஏகப்பட்ட புலவர்கள் இங்கே தோன்றிய பூமி. அப்போ கல்விங்கிறது வெள்ளைக்காரன் கொடுத்ததான் அப்படி கிடையாது. அவன் வந்து என்ன பண்ணான் அப்படின்னா, அந்த மெகலையோட ரிப்போர்ட்டை நீங்கள் படிச்சீங்கன்னா தெரியும், இந்தியர்களுக்கு வந்து ஒருங்கிணைந்த ஒரு கல்வியை கொடுக்கணும். அந்த கல்வியில் வந்து எப்படி இருக்கும் அப்படின்னா, உடலளவில் அவன் இந்தியராக இருக்கணும், உள்ளத்தில் அவன் வந்து பிரிட்டிஷ் பீப்புளாக இருக்கணும், ஆங்கில கல்வியை கொடுக்கணும் அப்படிங்கிறத அவருடைய நோக்கம். இந்த மாதிரி நிறையா சொல்லலாங்க. அதனால் தயவுசெய்து வெள்ளைக்காரன் இல்லாட்டினா நமக்கு வந்து ட்ரெயின் வந்திருக்காது, பிரிட்டிஷ் பீப்புள் இல்லாட்டினா நமக்கு வந்து கல்வி வந்திருக்காது அப்படின்னு சொல்லவே சொல்லாங்க. நிறைய இந்தியாவில் வந்து ஏகப்பட்ட இன்ஜினியரிங் கல்லூரி காலேஜஸ் இருக்குது, ஏகப்பட்ட ஐஐடிலாம் இருக்குது. ஏன் நம்மளால் வந்து நோபல் பிரைஸை வந்து வாங்கின ஒரு சயின்டிஸ்ட் இதையே கண்டுபிடிக்க முடியல, உருவாக்க முடியல அப்படின்னா, நாம் யாருமே வந்து தாய்மொழி கல்வியில் படிக்கிறதா இருக்காங்க. இதுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய இந்த இதை செஞ்ச சதியை செஞ்சது வந்து பிரிட்டிஷ் பீப்புள் தான். அந்த மாதிரி பிரிட்டிஷோட இதை பற்றி நிறையா சொல்லலாம். அப்போ கேட்கலாம், நீங்கள் வந்து பிரிட்டிஷ் பீப்புள் இல்லாட்டினா நமக்கு வந்து ட்ரெயின் வந்திருக்குமா அப்படிலாம் கிடையவே கிடையாது. ஏன் அப்படின்னா ஒவ்வொரு இதுவுமே வந்து காலத்தின் கட்டாயத்தின்படி அது வந்து திணிக்கப்படும். இப்போ செல்ஃபோனை நம்ம கண்டுபிடிக்கல, எல்லாருக்கு வீட்லேயும் எல்லார் கையிலையும் செல்ஃபோன் இருக்குது. அதுக்காக வந்து இந்தியர்கள் கண்டுபிடிச்சார்களா? கம்ப்யூட்டர் நம்ம கண்டுபிடிக்கல. இன்றைக்கி எல்லார் வீட்லையும் லேப்டாப்லேருந்து கம்ப்யூட்டர் வந்து எங்கேயும் அட்வான்ஸு, ராக்கெட் நம்ம கண்டுபிடிக்கல. அப்போ இதெல்லாம் யார் இந்தியர்கள் கண்டுபிடிச்சாங்களா இல்லை வெளிநாட்டை தான் கண்டுபிடிச்சாங்க? நம்ம தேவையானதை இறக்குமதி பண்ணிட்டோம். இந்த மாதிரி நிறையா இருக்குது. அதனால் பிரிட்டிஷ் பீப்புள் தான் வந்து சிறந்தவர்கள், அவங்க ஆட்சி தான் சிறந்தது அப்படின்னு சொல்லவே சொல்லாதீங்க. அவன் இங்கே உள்ள வளங்களை வந்து சுரண்டி எடுத்துகிட்டு போனான். நம்மகிட்ட உள்ள குறைபாடுகள், நாம் வந்து சரியான ஆட்சியாளர்களை தேர்ந்தெடுக்கல. இப்போ இந்த பெரியவர் இருக்கிறாரு, இந்த பெரியவர் வந்து இவர் தேர்தலில் என்ன செஞ்சிருப்பார், நல்ல ஆட்சியாளர்களை தேர்ந்தெடுக்க இந்த மாதிரி இவர் வந்து ஒரு உதாரணம், தமிழர்களுடைய இந்தியர்களுடைய உதாரணம். நம்ம வந்து தேர்தலில் என்ன செய்கிறோம், சாதி பார்த்து ஓட்டு போடுறோம், மதத்தை பார்த்து ஓட்டு போடுறோம், எனக்கு தெரிஞ்சவனு ஓட்டு போடுறோம், இவர் வந்து பார்க்குறதுக்கு நல்லா இருக்கிறாரு, நடிகராக இருக்கிறாருன்னு ஓட்டு போடுறோம். அதுக்கப்புறம் என்ன செய்கிறோம், ஓட்டுக்கு காசு வாங்குறது. இந்த மாதிரி புலம்புற ஆட்கள், திட்டுற ஆட்கள் அவங்க தான் வந்து என்ன செய்வாங்க அப்படின்னா, முதல்ல காசு வாங்கிட்டு ஓட்டு போடுவாங்க, இலவசத்துக்கு கையேந்துவாங்க. என்னைக்கு நீங்கள் வந்து இலவசத்துக்கு கையேந்தி ஜாதி பார்த்து ஓட்டு போட்டு மதத்தை பார்த்து ஓட்டு போகிறீங்களோ அன்றைக்கே நீங்கள் வந்து எதையுமே பேசுறதுக்கு நம்ம வந்து அருகதையற்றவர்கள். இந்த மாதிரி நிறையா சொல்லலாம். அதனால் பிரிட்டிஷ் பீப்புள் இந்த அவன்கிட்ட வாங்கிய அந்த சுதந்திரம்ங்கிறது வந்து அது வந்து ஒரு மிகப்பெரிய விலை. எத்தனையோ பல்லாயிரக்கணக்கான சுதந்திர போராட்ட வீரர்கள், செத்து சுண்ணாம்பாயி இறந்து தான் வந்து இந்த சுதந்திரத்தை வாங்கி கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி பேசக்கூடியவர்கள் வெள்ளைக்காரன் ஆட்சி தான் சிறந்த ஆட்சி அப்படின்னு ஒரே ஒரு கசையடி வெள்ளைக்காரங்களுக்கு கொடுப்பான். ஒரே ஒரு கசையடி. அந்த கசையடி மட்டும் எப்படி இருக்குன்னு தெரிஞ்சிருந்துச்சுன்னா இவங்கெல்லாம் வந்து அந்த மாதிரி பேச மாட்டாங்க. ஏன் அப்படின்னா அந்த கசையடி சிறையில் கொடுக்குறதுக்கு முன்னாடி 25 கசையடின்னு தண்டனை கொடுத்தாங்கன்னா அந்த கசையடிக்கு முன்னாடி ஒரு மருத்துவர் வந்து பரிசோதனை செய்வாங்க. இவர் வந்து அந்த கசையடி வாங்கினா உயிரோடு இருப்பாரா இல்லையா அப்படின்னு. அதுக்கப்புறம் அவர் அந்த மருத்துவர் ஓகே பண்ணதுக்கப்புறம் அவர் வந்து ஒரு தூணில் கட்டி வச்சு அந்த தூணில் வந்து பட்டக்ஸ்லேயே அடிப்பாங்க. அந்த ஒரு கசையடியை வாங்கினா அவரால் 10 நாளைக்கு வந்து டாய்லெட் போக முடியாது. அந்த அளவுக்கு வந்து கடுமையாக இருக்குமா. இந்த மாதிரி இஸ்லாம் ஆட்சியிலையோ முகலாயர்கள் ஆட்சியிலையோ சுல்தான் ஆட்சியிலையோ இருந்ததே கிடையாது. அவனை பொறுத்தளவுக்கு வெள்ளைக்காரன் வந்து நீங்கள் நம்ம சொல்கிறோம் பார்த்தீங்களா, police lockup death, lockup death, அதே மாதிரி காவல்துறையினர்கள் வந்து சீர்திருத்தம் கொண்டு வரணும். இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா வெள்ளைக்காரன் கொண்டு வந்த அந்த ஐபிசி, சிஆர்பிசி, போலீஸ் ஆக்ட் தான். அவனை பொறுத்த மட்டும் இல்லை, இந்தியர்கள் வந்து அவனுக்கு வந்து என்னது ஒரு அடிமைகள், அவர்களை வந்து அடிச்சு தான் திருத்தணும் அப்படிங்கிறக்காக அவன் வந்து என்ன செஞ்சான், போலீஸ் ஆக்ட் கொண்டு வந்தான். அதில் லத்தியை கொடுத்தான். இதே காலத்தில் இன்னைக்குமே கூட இங்கிலாந்தில் போலீஸ்க்கு வந்து லத்தி கிடையாது. ஆனால் அவன் ஆட்சி செய்த ஆப்பிரிக்காவிலேருந்து ஏசியன் கண்ட்ரி அத்தனையிலையும் வந்து போலீஸ்க்கு வந்து லத்தியை கொடுத்து அடித்து அடித்து தான் மக்களை கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லி கொண்டு வந்தான். ஆனால் இன்ன வரைக்கும் நம்ம வந்து அவன் கொண்டு வந்த சட்டத்தில் அட்டப்புத்தை தான் வந்து சிவிஆர்பிசி, ஐபிசி வந்து பிஎன்எஸ் அப்படின்னு சொல்லி மாற்றிருக்க முடியாது. அதில் உள்ள எந்த சட்டத்தையுமே மாற்றலை. ஏன் அப்படின்னா நம்முடைய ஆட்சியாளர்கள் எல்லாத்துக்குமே வந்து வெள்ளைக்காரன் செஞ்சு வச்சு போன இந்த சட்டங்கள் வந்து அவனுக்கு வந்து ஏதுவாக இருக்குது. ஏன் அப்படின்னா எப்படி வீட்டில் வந்து ஒரு நாயை வளர்க்குறீங்க, அந்த நாய் வந்து அந்த எஜமான் சொல்கிறாலெல்லாம் கடிக்குமோ அதே மாதிரி தான் அப்போ வந்து அந்த எஜமான் மாறினாலும் அந்த நாய் வந்து அப்படியே தான் இருக்கும். அதே மாதிரி தான் இன்றைக்கி வந்து அந்த வெள்ளைக்காரன் உருவாக்கின அந்த சட்டத்திட்டங்கள் எல்லாமே வந்து நம்ம ஆட்சியாளர்கள் வந்து தோதுவாக இருக்குது, ஏதுவாக இருக்குது. அப்போ இந்த மக்களை நேசிக்கக்கூடிய ஒரு ஆட்சியாளன் வந்து அதிகாரத்தில் வந்தால் தான் அவன்லாம் வந்து இதை மாற்றுவான். அது வரைக்குமே வந்து இது வந்து நடக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை. அப்போ இது எப்படி மாற்றணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எல்லோரும் அரசியல் பேசணும். இங்கே அரசியல் பேசாதீர்கள் அப்படிங்கிறதே ஒரு அரசியல் தான். நாம் வந்து என்ன செய்கிறோம், ரெண்டு பேரும் சந்திச்சா, இளைஞர்கள் சந்திச்சா அடுத்த படம் என்ன, புஷ்பா 2 எப்படி இருக்குது, இந்த பாட்டு எப்படி இருக்குது அப்படி தான் சொல்கிற மொழியை நாட்டில் உள்ள அரசியலை பற்றி பேசவே மாட்டோம். ஆனால் தலைமுடி வைக்கிறதுலேருந்து டை அடிக்கிறதுலேருந்து உடுத்துகிற ஆடை வரைக்கும் பேசுகிற பேச்சுலேருந்து எல்லாத்தையுமே முடிவு பண்ணுறது அரசியல் தான். எல்லோரும் அரசியலை விட்டு ஒதுங்கிறாங்க. ஒரு மிடில் கிளாஸ் பீப்புள்கிட்ட போய் கேட்டு பாருங்க, உங்களுடைய பையனை என்ன ஆக்குவீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா டாக்டராகவும் இன்ஜினியர் ஆக்குவேன், அல்லது ஒரு ஐஏஎஸ் ஆக்குவேன், ஐபிஎஸ் ஆக்குவேன்னு சொல்லுவாங்க. ஆனால் எந்த ஒரு நடுத்தர மக்களுமே வந்து அல்லது சாதாரண ஒரு மனிதனை கேட்டாலும் என் பையனை வந்து அரசியல்வாதி ஆக்குவேன், நல்ல ஒரு தலைவன் ஆக்குவேன் அப்படின்னு சொல்லி சொல்ல மாட்டாங்க. ஆனால் அரசியல்வாதி பிள்ளையை மட்டும் அப்பா அமைச்சராக இருப்பார், பையன் எம்எல்ஏ இருப்பார், அடுத்த பையன் எம்பியாக இருப்பார். இந்த மாதிரி வாழையடி வாழையாக இருக்கும். ஆனால் எந்த ஒரு யாரும் வந்து என்ன செய்ய மாட்டாங்க, ஒரு சின்ன தெரிந்த கட்சியோ தெரியாத கட்சி எதுலையுமே வந்து என்ன செய்ய மாட்டாங்க, பங்கு கூட பெற மாட்டாங்க. அவங்க எந்த ஒரு போராட்டத்தில் இப்போ இந்த பெரியவரெல்லாம் இருக்கார் பார்த்தீங்களா, இவரெல்லாம் வந்து எத்தனை போராட்டங்களை கலந்துருப்பாருன்னு கேளுங்க, எதுலையுமே கலந்துருக்க மாட்டார். அது வந்து போராட்டம் ஆர்ப்பாட்டம் அப்படின்னாலும் அது எவனோ ஒருத்தன் பண்ணணும். ஆனால் வந்து பயனை மட்டும் நாங்கள் அனுபவிப்போம், அதே மாதிரி விமர்சனம் பண்ணுவோம். இதுதான். அப்போ வந்து என்ன செய்யணும் அப்படின்னா அட்லீஸ்ட் குறைந்தபட்சம் தேர்தலில் யாராவது ஓட்டு போடணும். இப்போ இந்த சமீபத்தில் அமெரிக்காவில் தேர்தல் நடந்துச்சு, அதில் 93% வாக்குகள் வந்து பதிவாகுங்கிறாங்க. அதே இந்தியாவில் பார்த்தீங்கன்னா 60% கூட வாக்குகள் பதிவாகிறது கிடையாது. இதே இது 1000 ரூபா ரேஷன் கடைக்கு இலவசம் கொடுக்குறாங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா இப்போ பொங்கல் என்ன கொடுத்தா முதல்ல போய் நிற்போம். அதே சமயத்தில் தேர்தல் சமயத்தில் ஓட்டு போடுவோமானா ஓட்டு போட மாட்டோம், நல்லவர்களை தேர்ந்தெடுக்க மாட்டோம். தருதலைகளை தேர்ந்தெடுத்தா இந்த மாதிரி தான் இருக்கும். அதனால் நல்ல தலைவர்களை உருவாக்குவோம், எல்லோரும் அரசியல் பேசுவோம். அப்போ தான் வந்து அரசியல் சாக்கடைங்கிறத முதல்ல நம்ம வந்து அந்த வார்த்தையை தூக்கிடுவோம், அரசியலை புனிதப்படுத்துவோம்.